Hi friends, இன்றைக்கி நம்ம வீடியோவில் என்ன பார்க்க போகிறோன்னா ஒரு குட்டி கதை தான் பார்க்க போகிறோம். வாங்க என்ன கதைன்னு வீடியோக்குள்ளே போய் பார்த்து தெரிஞ்சுக்கலாம். ஒரு காட்டில் சேவல் ஒன்று மரத்துக்கு மேலே உட்காந்துட்டு இருந்துச்சு. இதை இந்த காட்டில் இருக்கிற நரி ஒன்று பார்த்துக்கிட்டே இருந்துச்சு. ஆஹா, இந்த சேவல் பார்க்கவே இவ்வளவு நல்லா இருக்கே, இதை சாப்பிட்டோம்னா எவ்வளவு சுவையா இருக்கும், இதுகிட்ட எப்படியாவது தந்திரமா பேசி இதை நாம சாகடிச்சு சாப்பிட்டுறணும் அப்படின்னு சொல்லிக்கிட்டு ஒரு பிளான் ஒன்று பண்ணிச்சு. அந்த நரி சேவல் கிட்ட போய் தந்திரமா பேசிச்சு. சேவலே, இந்த காட்டுல ஒரு புதிய ஒப்பந்தம் ஒன்று ஏற்பட்டிருக்கு. அதாவது இந்த காட்டுல இனிமேல் இருந்து எந்த மிருகமும் சண்டை போட்டுக்க போறது இல்லை, எல்லோரும் ஒற்றுமையா இருக்க போறாங்க. அது மட்டும் இல்ல, எந்த மிருகமும் பறவைகளை அடிச்சு கொல்ல போறதும் இல்லை. நாம எல்லோரும் சந்தோஷமா இருக்க போறோம். இத பத்தி இன்னும் கொஞ்சம் உன்கிட்ட பேச வேண்டியது இருக்கு, மரத்துல இருந்து கொஞ்சம் கீழே இறங்கி வர முடியுமா அப்படின்னு நரி தந்திரமா கேட்டுச்சு. அந்த சேவலுக்கு நரி ஏதோ தந்திரமா பேசுது அப்படிங்கிறது நல்லாவே புரிஞ்சிடுச்சு. ஆனா சேவல் வெளியே காட்டிக்கவே இல்லை. சேவல் தன்னோட ஆக்டிங்க ஆரம்பிச்சிச்சு. தூரத்துல ஏதோ வர மாதிரி தன்னோட தலைய தூக்கி தூக்கி பார்த்துக்கிட்டே இருந்துச்சு. என்ன எதையோ பார்த்துக்கிட்டே இருந்த போல இருக்கு அப்படின்னு நரி சேவல் கிட்ட கேட்டுச்சு. அதுக்கு சேவல், ஆமா ஆமா, ஊருக்கு ஏதோ வேட்டை நாய்கள் வர மாதிரி தெரியுது, அது வேட்டை நாய் தானா அப்படின்னு செக் பண்ணிக்கிட்டு இருக்கேன் அப்படின்னு தந்திரமா சொல்லிச்சு. ஐயையோ, வேட்டை நாய்களா, அதுக இங்க வந்துச்சுன்னா என்ன அடிச்சு சாகடிச்சிரும், நான் கிளம்புறேன்னு பதட்டத்தோட சொல்லிச்சு. என்ன நரியே, இப்பதான் என்கிட்ட சொன்ன இந்த காட்டுல இனிமேல் இருந்து எந்த மிருகமும் சண்டை போட்டுக்க போறது இல்ல, ஒற்றுமையா இருக்க போறாங்க அப்படின்னு சொல்லிக்கிட்டு இப்ப என்னடானா வேட்டை நாய் உன்னை சாகடிச்சிரும் அப்படின்னு சொல்ற, ஒண்ணுமே புரியலையே அப்படின்னு புத்திசாலித்தனமா கேட்டுச்சு சேவல். ஆ, அது உண்மைதான், ஆனா இந்த காட்டுல இருக்கிற எல்லா மிருகங்களுக்கும் இந்த ஒப்பந்தத்தை பத்தி தெரியுமா அப்படின்னு எனக்கு தெரியல. அந்த ஒப்பந்தத்தை பத்தி இந்த வேட்டை நாய்களுக்கு தெரியலைன்னா என் கதி என்ன ஆகுறது அப்படின்னு சொல்லிட்டு ஓடிடுச்சு. ஏய் முட்டாள் நரியே, யாரை ஏமாத்தணும்னு பார்த்த, உன்னோட பொய்யெல்லாம் என்கிட்ட பலிக்காது அப்படின்னு சொல்லிட்டு சிரிச்சிச்சு சேவல். இந்த குட்டி கதை ரொம்பவே இன்ட்ரெஸ்டிங்காக இருந்திருக்கும். இந்த கதை பிடிச்சிருந்துச்சுன்னா இந்த வீடியோவை லைக் பண்ணுங்கள். இது வரைக்கும் என்னோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thanks for watching.